தெரியாம
அத்திப்பட்டி கிராமத்தை காணலின்ற ஒரு படத்துல வந்த மாதிரி இந்த பொன்னொழி நகர் கிராமத்தை ஒருத்தருக்குமே தெரியாது போல.
ஆனால் இந்த போற வாரதான்
ரோட்டுண்டா இதை சொல்கிறீங்க. இந்த இப்போ இந்த இந்த பாதை இப்படியே போட்டு அப்படியே ரோட்டுக்கு வரும் ஒரு டானை.
அப்படி ஒரு அத
அதிபர் மேல அடிக்கணுமே நீங்க வாட்டாவோட சப்பாத்து போட இல்லைன்னு சொல்லி. ஆனா இங்கே நிலைமையில சப்பாத்து போட்டு கொண்டு போயிடலாம் அந்த பிள்ளை.
ஆறு மணி
அப்படியே.
வாரவையும் செய்ய விடாங்கள், செய்யறவையும் செய்ய விடாய்.
ஆறு ஒரு அளவுல நாங்கள் இருக்கிறோம்.
ம்
இதில் ஆட்ட வீட்டில் சமைச்சிருக்கிறாங்களா, ஆட்ட வீட்டில் சாப்பாடு இல்லை, ஆட்ட வீட்டில் சாப்பாடு இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது.
இந்த எக்ஸிமா மாதிரி புண்ணு இந்த ஊற்ற தண்ணியை பட்ட உடனே கடிச்சு திருப்பி புண்ணாகி போடும்.
இப்போ உங்களோட சொந்த இடம் இல்லாமல் எவ்விடம்?
நாங்க சங்கானை
ஓட்டை போட்டு அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது சென்றது எல்லாம் சுகமாக இருக்கு.
மொத்தமாக அறுபத்தஞ்சு வீடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லினோம்.
நீ டியூஷனுக்கெல்லாம் ரெண்டு மணிக்கு கொண்டு விட்டு அஞ்சு மணிக்கு ஏற்றி கொண்டு வரணும். அதில் எத்தனை வாட்டி போய் வரணும்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்
அதோட பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய நீர் சிரங்கு பிரச்சனை வருது.
தம்பி எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் வந்து வட்டுக்கோட்டை பொன்னொழி நகர் என்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். இந்த கிராமத்தில் வந்து மக்கள் வந்து பல பிரச்சனைகளை வந்து எங்களுக்கு சொல்லி இருந்துச்சுன்னா மழை நேரங்களில் வந்து வெள்ள பிரச்சனையால் பல பிரச்சனைகள் தாங்கள் எதிர்கொள்வதாகவும், இங்கே வீட்டு திட்டங்களோ அல்லது வந்து இதுக்கான வீதியோ அல்லது வந்து மின்சாரங்களோ இப்படியான பல பிரச்சனைகள் தங்களுக்கு இருக்குதாம். ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஓட்ஸ் கேட்கறதுக்காண்டி இங்கே வெறிவினோம், அதுக்கு பிறகு தங்களை வந்து பார்க்குற இல்லைன்னு சொல்லி ஒரு கவலைக்குரிய விஷயத்தை வந்து இங்கே தெரிவிச்சிருந்தார்கள். இந்த மழை நேரம், அதாவது யாழ்ப்பாணத்தில் ரெண்டு நாளாக இப்போ நல்ல மாதிரிக்கு மழை பெய்யுது. இந்த மழையில் வந்து இந்த ஊர் மக்கள் வந்து எவ்வளோ பிரச்சனையை எதிர்கொள்கின்றார்கள் என்பது தொடர்பாக இந்த ஊர் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகின்றோம். வாங்க இப்போ உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன நடக்குன்றது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இவைக்கு அந்த வீதிகள் இல்லை பாருங்க. இந்த அக்கா வந்து தண்ணிக்கு நிற்கிறது உங்களுக்கு பார்க்க தெரியும். கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. இப்படி இந்த அக்காவுக்கு இப்படி தண்ணி நிற்குதுன்னு சொன்னால் மழை நேரங்களில் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள ஷூக்கள் எல்லாம் எப்படி நனையுமன்றதை உங்களுக்கு இந்த காணொலியை பார்க்க விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த பொன்னொழி நகர் என்ன கூட பொன் பொன்னொழி நகர் என்ற கிராமத்துக்கு வந்து நாங்கள் போகிறோம். அந்த கிராமத்துக்கு ரெண்டு மூணு பாதைகள் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரே ஒரு பாதையால் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க.
நல்ல மழை பெய்து கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னா உள்ளுக்கு வெள்ளம் மழை இருக்கும். ஏன்னு சொன்னா உப்பு தராதானே இங்க ஊரின மழை இருக்கும் பிராந்தி இல்லை, அதைத்தான் துடைக்கிறது, அதெல்லாம் படுக்கிறது.
ஆ ஆ ஓ ஊரும் ஊரும். தம்பி எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
விக்னேஸ்வர்
விக்னேஸ்வரா. அது எங்கே இருக்குது?
தொல்புரம்
தொல்புரம். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்பது
ஒன்பதாம் ஆண்டு. என்னென்று ஷூவோட போகிறோம் நீங்கள் இதுக்கால? ஓ கலட்டி விட்ட போகிறாக்குமா?
ரோட்ல போய் ரோட்ல போய்
ஆ நீங்கள் தனியாக தானோ சவாரம்?
இல்லை மூன்று பேர் மகள் இருக்கிறா, மறைய ரெண்டு பேர்.
அக்கா தங்கச்சி இருக்கணும். ஆ நீங்கள் அம்மா என்ன?
ஓ
ம் ம்
நீச்சல் குளம் போல இருக்குது என்ன, வயல்வெளிகள், நீச்சல் குளங்கள், அதை விட ஆறு ஒரு அளவுல நாங்கள் இருக்கிறோம்.
ம் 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 ம்
என்ன சொல்றீங்க?
பார்க்க கவலையாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இருக்குது இடங்கள்ல நீங்கள்
கவலையா தான் இருக்கு. எல்லாரும் ஓட்ஸ் வாங்கின்னு போறீனும், எல்லாரும் பாரினும் பாக்குறீனும்.
இப்போ
ஆனா இதுக்குரிய நடவடிக்கை யாருமே எடுக்கிறனும் இல்ல.
ம்
இதை ரோட்டு போட்டு கொடுக்கணும், இதுக்கு ஜனங்கள் இருக்கிறாங்க, இந்த கிராமத்துக்கு என்ன செய்யணும் எது செய்யணும்ன்ற ஒரு இதுவும் இல்லாம தான் இருக்கிறாங்க இன்று வரைக்கும்.
ம் ம்
இது இப்போ ஏழு வருஷமா நாங்கள் இதுக்கு இருக்கிறோம். ஏழு வருஷ காலமா இப்படி ஒரு அடிப்படை நீருக்கு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
அப்போ இந்த நீரை நாங்கள் அகற்ற முடியாது. எங்களுக்கு ஒரு ரோட்டு கொண்டு போட்டு தந்தால் நாங்கள் அந்த ரோட்டின் பாதையாலேயே நாங்கள் போய் எங்களோட ஸ்கூல் பிரச்சனை, நீ டியூஷனுக்கெல்லாம் ரெண்டு மணிக்கு கொண்டு போய் விட்டு அஞ்சு மணிக்கு ஏற்றி கொண்டு வரணும். அதில் எத்தனை வாட்டி போய் வரணும்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்
அதோட பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய நீர் சிரங்கு பிரச்சனை வருகுது, கடி பிரச்சனைகள் வருகுது, எவ்வளவு வியாதிகள் வருகுது சொல்லுங்க பாப்போம் இந்த நீரால்.
ம் ம்
அதை விட இப்போ ஓடுற ஓட்டமா அந்த ஓடுற தண்ணி மட்டும் இல்லை, தேங்கி நிற்கிது.
ம் தேங்கிதோ ஓடையில் அதோ பள்ளம், இது பள்ளம் அக்கா இது.
ஓட ஓடுறதுக்கு எந்த ஒரு சான்ஸும் இல்லை, இப்படியே தான் நிற்கும்.
ம்
நாலாம் மாதம் மட்டும் இந்த தண்ணி இப்படி நிற்கும்.
ம் இல்லை, இப்போ இப்போ மழை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
ம் ஸ்டார்ட் பண்ணது அப்போ பாருங்களேன், நாலாம் மாதம் மட்டும் நிற்கும்.
ம்
கடைசி அஞ்சாம் மாதம் ஒரு அளவுக்கு வத்தி கொண்டு போன உடனே தான் நாங்கள் அந்த டைமில் தான் அந்த காணிக்கை போய் குளிக்கிறது, வரைஞ்ச உப்பு தண்ணிகள் நல்ல தண்ணிகள் இல்லை.
ம்
ஆனால் குடிக்கிறதுக்கு மட்டும் நாங்கள் அடிக்கிறது, அதுவும் காசு தான்.
ம்
ஒரு கிழமைக்கு ஐநூறுரூவா படி பாருங்கோவன்.
அதான்
ஒரு மாதத்துல அஞ்சு கிழமையும் வரும், நாலு கிழமையும் வரும்.
இப்போ இந்த வெள்ளத்துக்கு என்ன தண்ணி உங்களுக்கு அடிக்கிறவங்க கொண்டு வந்து?
அப்படி அடிக்க வர மாட்டாங்க.
ம் ம்
நாங்கள் அந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் சேமிச்சு கொண்டு இருக்கிறோம்.
அதான் போய் போய் எடுக்கணும் என்ன?
ஓ எடுக்கணும். ரோட்டு வ ரோட்டு வைப்புக்கு போவோம்.
சரி, நீங்கள் எங்கே இருக்கிற நீங்கள்?
நாங்கள் அங்கால சைட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே இங்கே மட்டும் அங்கேயும் நான் இந்த இதில் ஒரு உறுப்பினராக இருக்கிறன்றதுக்காக வந்து எல்லாரோடையும் கலந்துரையாடி கொண்டு இருக்கிறேன்.
இதுவும் யாழ்ப்பாணத்தில் ரெண்டு மூணு நாள் பெஞ்ச மழைக்கு தான் இப்படி வெள்ளமாக இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக ஒரு அஞ்சாறு நாள் தொடர்ச்சியாக ஒரு கிழமைக்கு பெஞ்சேன்னு சொன்னால் சரியான மாதிரி கஷ்டம் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அதிபர் மேல அடிக்கணுமே நீங்க வாட்டாவோட சப்பாத்தை போட இல்லைன்னு சொல்லி.
இப்போ தண்ணி மூடி பாயுதுன்னு எனக்கு காலையில் ஆறு மணிக்கு ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு.
ஆனா இங்கே நிலைமையில சப்பாத்தை போட்டு கொண்டு போயிடலாம் அந்த பிள்ளை அப்படின்னா கையில கொண்டு தான் ரோட்ல கொண்டு வந்து போடணும்.
ஆறு மணிக்கு
என்னன்னா முழங்காலுக்கு மேலதான் இங்க வெயில் மழையா மழை காலம் அப்படித்தான் பிள்ளைகள் இருக்குது.
ம்
அப்ப அதுக்கு மேல எங்களுக்கு இந்த ரோட்டு வசதி செய்து தந்தா நல்லா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு ஆள், அம்மா தண்ணி தாக்குமா? நடந்து வரலாமே,
வழுக்கு ஓ இதில் வழுக்கிற தன்மை இருக்கு.
வழக்குமா என்ன? எப்படி வெள்ளத்துக்கு என்ன மாதிரி வீட்டுக்கு தண்ணி வந்ததோ?
வீட்டுக்குள்ள அந்த படி ரெண்டாவது படி மட்டும் மெறிச்சு நேற்று
இங்கே பாருங்க
ஆ ஆ
பின்னேரம் காலம் முழுமை ராத்திரி மழை இல்லை.
பாருங்க எப்படி நிற்குது.
ம்
அப்போ கீழ் படிக்கிறாங்க.
ஆ ஆ அண்ணா
அம்மாவுக்கு என்ன காலையில் அதான்
காலும் காலில் இந்த எக்ஸிமா மாதிரி புண்ணும் இந்த ஊற்ற தண்ணியை பட்ட உடனே கடிச்சு திருப்பி புண்ணாகி போடும். எனக்கு அஸ்மா அவளை இரவும் அது ஒரு பக்கம் மழை சுற்றி இதண்டா சுத்த வர தண்ணி நின்றா வீடு ஊரும் தானே, வீடு ஊருனா குளிர் தானே.
ம் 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 தனியாக இருக்கிறீங்களோ?
என்ன ஆ நான் தனியாக தானே.
யாரோட இருக்கிறீங்க? ம் ம்
அப்போ என்னென்னு
இதில் இதில் மழை பெய்தால் தான் கஷ்டம். இப்படி தண்ணி பிரச்சனை என்றா இல்லையென்றா நான் சமாளித்துக் கொள்வேன்.
ஆ
நான் மட்டுமன்றி இந்த பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் அதுகள் இதுகள் இந்த வீடுகள் எல்லாம் இந்த தான். இந்த ஒழுங்கிய முதல் நாங்கள் வந்து பதினேழாம் ஆண்டு திருப்பி வீடு கட்டி இது செய்தது. இவ்வளோ காலத்துக்கு அந்த ரோட்டை போடு ரோட்டை போட்டு அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது இதுன்றது எல்லாம் சுகமாக இருக்கும். மண்ணை கொட்டி.
இங்கால பார்க்குற வீடுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கும் வீட்டு திட்ட வீடுகள் தான். இதில் மொத்தமாக அறுபத்தஞ்சு வீடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். அந்த வீட்டு திட்டங்கள் எல்லாம் வந்து சொன்ன மாதிரிக்கு எல்லாம் கட்டி கொடுத்து அஞ்சரை லட்சம் ரூபா பெறுமதியான வீட்டு திட்டங்களா மிச்ச காசை தாங்கள் போட்டு தாங்க கட்டினேன்னு சொல்லினோம். ஆனால் இது அந்த இந்த மக்கள் வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான கிரவுண்ட் தான் இது.
இதுக்குள்ள ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும், அங்கால ஒரு இடத்துல பள்ளமா இருக்கும்.
நீங்கள் பார்க்குறது இப்போ வெள்ளமாக எல்லாம் இருக்குது பாருங்க. இவைக்கு மெயினாக இப்போ சொல்ல சொல்கிற வார விஷயம் வந்து தங்களுக்கான வீதி புனரமைப்பு ஒன்று இருக்கணும். வீதி இருந்தால் தானே தாங்கள் போய் வரலாம்ன்றதை சொல்லினா பாருங்க. எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியின எவ்வளோ மக்கள் வாழ்கிறத இந்த காணொலியோட நீங்கள் பார்க்கலாம் கொள்ளலாம். உங்களோட சொந்த இடம் எல்லாமே எவ்விடம்?
நாங்கள் சங்கானே
சங்கானை. இந்த இடத்துக்கு உங்களுக்கு என்னட்டு வந்த இந்த இடங்களில் போய் இருங்கன்னு சொல்லி ஏஜிஎஸ் மூலமாக வந்தது என்ன?
எங்களை ஏஜிஎஸ் மூலமாக வந்தது.
எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க இங்கே?
நான் இப்போ வீடு கட்டினத்துலேருந்து இருக்கேன்.
அஞ்சாறு வருஷம் இருக்கிறீங்களா என்ன?
ஓ மழை காலங்களில் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் இப்போ பைக்கோ இப்போ சைக்கிளோ, ஆனால் இதுக்கு பாவிக்கிற கஷ்டம் போக இல்லாது.
ம் அதான் போயில அது
அதோட இந்த உப்பு தண்ணி தானே எல்லாமே டக்குண்டு ஒரு வருஷத்துக்குள்ளேயே எல்லாம் அந்த உக்கி இதாக வந்துடும்.
ம் ம் ம்
அந்த இரும்புக்கு கொடுக்குற எல்லாமேக்கு வந்துடும். புது சைக்கிள் உண்டானே, புது பைக் உண்டானே, ஆட்டோ உண்டானே, என்னண்டானே என்ன அப்படி நடக்கவே இல்லாது.
ம் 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 நடக்கவே இல்லாமல் இருக்கண்டா.
அப்போ இதுக்கு என்ன உங்கள் பைக்கில் கொண்டு ஒரு அவசரத்துக்கு போகிற சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ம் அப்போ ஏன் சைக்கிளை உருட்டி கொண்டு திரியுறீங்க?
இப்போ நான் ஒரு இது பதிய வந்தேன். நான் எங்களுக்கு அந்த தண்ணி வேப்பிலைன்னு செய்ய போகிறோன்னு சொல்லி அப்போ நான் நல்ல வேலைக்கு அந்த இங்கே பதிவு எடுக்கிற அக்கா சொன்னவா அந்த கொடுக்கணுமா லாஸ்ட் டே.
ம் ஆ ம்
அப்போ கொண்டு வாங்கினப்ப பதிஞ்சிட்டு கொண்டு வரேன். வா சொன்னா போன இடத்து இப்படி யூடியூப்கார வந்திருக்குன்னு வாங்க கதை பண்ணேன். அப்போ நான் சரி வாங்கன்னு வந்தேன்.
ம்
வந்த இடத்துல நானும் இந்த சுற்றி பார்த்துட்டேன். பார்த்தீங்களா,
ம்
வந்ததும் ஒரு நல்ல விஷயம் தானே. என்ன
அதான். வணக்கம் அண்ணா, நீங்கள் இந்த ஊரில் தான் இருக்கிறீங்களோ?
வணக்கம். ஆமாம், இது எங்களுக்கு என்னென்னு சொன்னால் சமீபத்தில் ஒரு சினிமாவில் வந்த மாதிரி இது வந்து எங்களுக்கு ஒரு சிட்டிசன் என்ற சினிமாவில் இது எங்களுக்கு வந்து ஒரு அத்திப்பட்டி கிராமம் என்ற ரீதியில் தான் இதை எங்களை விட்டிருக்கணும்.
ம்
அப்படி அத்திப்பட்டியே இதையும் சேர்த்து பார்க்கலாம்.
ம்
கிட்டத்தட்ட வந்து ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்தான். என்னொன்று அத்திப்பட்டியில் வந்து கிண்டி புதைச்சது, ஆனால் இதில் அப்படி செய்ய முடியாது. என்ன அப்படி செய்ய முடியாது. இதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
ம் அத்திப்பட்டி இந்த அழிவு பாதையில் போகுதுன்னு சொல்ல வாரீங்க.
அழிவு பாதையில் இந்த கிராமம் போய் கொண்டிருக்கு.
அந்த அத்திப்பட்டி கிராமத்தை காணலின்ற ஒரு படத்துல வந்த மாதிரி இந்த பொன்னொழி நகர் கிராமத்தை ஒருத்தருக்குமே தெரியாது போல.
தெரியாம தேடினவே
தெரியாது. இந்த இப்போ நீங்கள் உங்க சொல்ல வாரது வந்து காலப்போக்கில் இது கிராமம் அழிஞ்சு போகிற சந்தர்ப்பம் பெருமன்றீங்க.
அழிஞ்சிரும், வரும் வரும்
அதுதான் அப்படி வரும்,
ம்
வரும்.
அதுதான் ஒரு உண்மை.
சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்படித்தான் வருது, அப்படித்தான் அந்த சந்த அப்படித்தான் வந்து கொண்டு இருக்கு, வந்து கொண்டு இருக்கிற.
ம் அப் ம் ம்
அப்போ பார்க்க போயேக்க கடந்த காலங்கள்ல இருந்து பார்க்கலையும் அப்படித்தான் வருது.
ம்
இப்போ யுத்தங்கள் முடிஞ்சு சமான காலத்துலேயும் இப்படி தான் வந்து கொண்டு இருக்கு.
ம்
அப்போ எந்த விதமான இதுவுமே இல்லை.
ம் ம்
அப்போ இது என்னங்க எங்கே போய் முடிய போகுதுன்றதான் தெரியலை எங்களுக்கு.
அதான் அதான்.
இப்போ இதோட வந்து இதோட எங்களுக்கு நிற்குமா, இல்லை இதோட நின்று திருப்பி ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் ஒன்று நல்ல ஒரு இதோண்டு கிடைக்குமா கிடைக்குமா?
ம்
ஆனால் கண்டிப்பாக நாங்கள் இப்போ நாங்கள் கேட்குற இப்போ எங்களோட மக்கள் இந்த மக்கள்ன்ற ரீதியில் நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து கிடைக்கணும்.
ம் ம் ம்
எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதோண்டு கிடைக்கணும். இந்த மக்கள், இந்த சிறுவர்கள், இப்போ இருந்து வர்ற இனி வளர்ந்து வர்ற சந்ததிகள் இதிலெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக வளர்ந்து அவங்க திருப்பி காலகாலமாக இருந்து நாங்கள் எல்லா காலத்தில் இருந்தாலும் அவங்க பின்னுக்கு இதை முன்னெடுத்து செயல்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் சரி, யோசிக்காதேங்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
இதுதான் எங்களுடைய இது. இதை கண்டிப்பாக கண்டிப்பாக போடுங்கோ, கண்டிப்பாக போடுங்கோ.
இந்த காணொளி போடுறேன் நாலு நாலஞ்சு பேர் தான் படுத்துனாங்க. ம் ம்
இது கவனத்துக்கு இதை வெளியில் கொண்டு போகும்.
ம் ம்
இது எங்களுக்கு வெளியில் போகணும்.
இதெல்லாம் பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு எதிர்காலம்.
இப்போ உள்ளுக்களை இருந்தால் உள்ளுக்களை பார்த்து பார்த்துட்டு சும்மாவே இதாண்டு இதாண்டு ஒன்றிப்பினோம்.
ம்
இதை வெளியில் கொண்டு போனால் தான் வெளியால் இருக்கிறவே வந்து அதை பார்த்து அதுகளை ஓ இப்படி ஒரு கிராமம் இருக்கிறாப்பா, இதை இப்படி செய்யணும், என்ன செய்யலாமான்னு அவே அதுக்கு பிறகு அவே எடுக்கிற முடிவு, அவே முடிவு எடுப்பினா கண்டிப்பாக எடுப்பினா கண்டிப்பாக.
ம் ம் ம்
இது இப்போ நீங்கள் வந்ததில் நான் இப்போ ஒன்று நினைக்கிறேன் என்னன்னு சொன்னால் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்
இதை செய்து நல்ல முறையில் தந்தீங்கன்னு சொன்னால் உங்களை வாழ்க்கையில் நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியலை, எனக்கு இப்போ ஒரு ஐம்பத்தேழு வயசு நான் இப்போ இந்த கட்டத்தில் நான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
மீண்டும் உங்களை வந்து நான் திருப்பி ஒரு இதே நிலைமையில சந்திக்காமல் இருக்கணும்.
ம் ஐயா எங்கே போகிறீங்க? வீட்டையே என்ன வெடியே என்ன கையில் சுற்றியல எங்கே போட்டு போகிறீங்க?
குத்திய மாடு கட்டிட்டு
மாடு கட்டிட்டு போகிறீங்களா என்ன? காலில் செருப்பு ஒன்று போடுறீங்களே? ஆ நீச்சிரங்களே வெறும் ஆ போடணுமே. நான் நீ போய்க்க வீட்டுக்குள்ளே போய்க்க காலை கழுவிட்டு போங்க சரியா? ம் சரி ஓகே போட்டு வாங்க. இங்கால இருக்கிற எல்லாமே வந்து வீட்டு திட்டம் தான். அங்கால பார்த்த ஒரு பகுதி, இங்கால ஒரு பகுதி. மொத்தமாக வந்து அறுபத்தஞ்சு வீடுகள் வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு கிட்ட காட்டணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டம். அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீட்டு திட்டம். மிச்சம் தங்கட காசை போட்டு கட்டின வீட்டு திட்டங்கள்னு சொல்லி இந்த மக்கள் சொல்லினோம். இங்கே ஓரளவு வெள்ளம் இல்லைன்னு தான் சொல்லலாம். இது இதுதான் கிரவுண்ட் என்னக்கா இது? இதான் இந்த ஊர் மக்கள் விளையாடுறதுக்கு இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற கிரவுண்டு. அதுவும் வெள்ளமாக இருக்குது பாருங்க. அம்மா வணக்கம். என்னென்னு நீங்கள்?
எங்களோட நிலைமைகளை பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தான் கிடந்து தத்தளிக்கிறோம்.
அதான் ஆ
வாரவையும் செய்ய விடாங்கள், செய்கிறவையும் செய்ய விடாயினம்.
ஆ
போட்டு போட்டாங்க எங்களோட அடுப்படிக்குள்ளால ஓடுது.
ஓட ஓடுது, மோட்டோட்டாலே
ம்
என்ன செய்யறது?
ஒழுகுது.
எல்லாட்ட வீட்டுக்குமே அதே பிரச்சனை தான்.
ம் ம்
போட்டோம் இல்லை.
ஓ
அப்புறம் பந்தி அங்கே ஏதோ நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த பந்தியை கொண்டு நான் அப்பன் சுட்டு வித்தேன்.
ம்.
அந்த இதில் கொஞ்சம் செய்தேன். அப்புறம் எனக்கு ஏழாம் போச்சு, அதை என் கையை விட்டுட்டேன்.
ம்.
அது அரைவாசியோட கிடக்குது. இந்த இங்கே கொங்கிரீட் போட வழியில கிடக்குது.
ம். ம்.
பிள்ளை தான் சாப்பாடு தாரேன்.
ம்.
இந்த மனுஷனுக்கு எழுபத்தி மூன்று வயசு, எனக்கு அறுபத்தேழு வயசு.
ம்.
அப்போ எங்களால் இனி உழைக்க இயலாது.
ம்.
அப்போ வேலையும் தரமாட்டோம் ஒரு தரம். ஏன்னா எங்களை வயது போட்டுங்க.
ம்.
அந்த நிலைமையில நாங்கள் இருக்கிறோம்.
நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸ் அப்படியே அதுக்கு எல்லாம் கதைச்சிருங்க.
எல்லா இடத்துக்கும் முன்னா லெட்டர்ஸ் கொடுத்தேன் நாங்க,
எல்லாம் கதைச்சாச்சு, ஜிஎஸோட
ம் ம்
டிஎஸ் ஆஃபீஸ் கொடுத்த நாங்க, கச்சேரி கொடுத்த நாங்க, கொழம்பு கூடி அனுப்பினாங்க.
கதைச்சு, ஏடிஎஸ் கதைச்சு, எல்லாம்
ம் ம்
எந்த ஒரு பதிலும் வேற இல்லை.
எல்லா இடமும் கதைச்சு.
ம்
செய்வோம் செய்வோம் வந்து இனமே ஒழிஞ்ச செய்வினம் இல்லை,
செய்வோம்னு கொஞ்சம் சொல்லி போட்டு போவாங்க. இப்படித்தான் இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்படி எடுத்துக்கிறீங்க, ஆனா இது வரைக்கும் அப்படி வந்து ஒரு தரம் வீடியோக்கள் அப்படி இப்படி எடுத்தது இல்லை.
எடுக்கல, ரங்க மாட்டினான்
ஏன்டா இந்த கிராமம் இருக்கண்டு ஆனா வேறவாசி பேருக்கு தெரியாது.
ம் தெரியாது எங்களுக்கு. நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டே எங்களுக்கும் தெரியாது இப்படி இருக்க இருக்காது.
தெரியும். இதை பற்றி யாரும் ஒரு பேப்பரில் போடுறதோ
பாத்தீங்களா? ஆனா ஏழு வருஷமா நாங்க இதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்
ரேடியோ கொடுக்குறதோ டிவி கொடுக்குறதோ எவரும் இல்லை.
ம்
இன்னொரு விஷயம், சில சனங்களும் ஒற்றுமை இல்லை தான்.
ம்
ஏனென்றால் வெவ்வேறு ஆக்கள் இருக்கணும்.
ம்
அவைகள் என்ன செய்வினோம், நாங்கள் ரோட்டில் இருக்கிற நாங்கள் எங்களுக்கு பாதை தேவையில்லை.
ம்
அது ரோட்டு சைட்டால போறவருக்கு பாதை தேவையில்லை.
இப்போ இதுக்குள்ள நாங்கள் இந்த
அவியலுக்கு இது எங்களுக்கு உள்ளுக்குள்ளால இருக்கிறவங்களுக்கு பாதை தேவை
ம்
டானா படை இருக்கிற நாங்கள் என்ன செய்கிறது,
முக்கியமா.
ம்
நீந்தித்தான் போகணும். அப்போ அதை பற்றி எல்லாரும் ஒத்தா தானே ஐயா ஒரு காரியம் நடக்கும்.
ம்
இது எனக்கு தேவையில்லைன்னா அவை அவ்வளோ பேரும் வராட்டா இந்த நாலு வீட்டுக்கு ஆறு வீட்டுக்கு வருவாங்களோ யாரும்?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இது நீங்கள் முதலெல்லாம் எங்கே இருந்த நீங்கள்?
இங்கதான்
முதல் இல்லை இல்லை வீடு கட்ட முன்னே எங்களோட விட மூளாய்
இல்லை இல்லை, இந்த வீடு கட்டி இங்கே பெற முதல் மூலாய் அந்தந்த இடங்கள்லேருந்து உங்களுக்கு இங்கே யார் அனுப்பி விட்டா இருக்க சொல்லி
இங்கே ஜிஎஸ் மூலமாக
ஜிஎஸ் மூலமா தான் நாங்கள்
வந்தது?
தான் முதல்.
கதைச்சு நாங்கள் வளவு கொடுக்க போய் நம்மன்னு சொல்ல கதைச்சு.
இப்போ இதுக்கு இருக்கிற எல்லாரும் வந்து சமுத்தி பயனாளிகள் தானே?
ஓ இருக்கிறோம்.
ஓ ஓ ஓ சமத்தியால இருக்கிறோமோ
ம் ம் ம்
சமுத்தி பயனாளிக்கு வாக்காஸ் பயனாளிகள் அப்படி இதுக்கு இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ம் ஏன் காணி வீட்டு உறுதிகள் ஒன்றும் தராம?
இன்னும் வேற இல்லை.
என்னன்னு தெரியல, வருது
ஆ
ஆனா போன மண்டே நாவக்குழி பிரதேசம் எல்லாம் கொடுத்தாச்சு
வருதுன்னா அந்த பாட காணல. சும்மா ஏம்மா ஓ ஓ
ஆ
குழப்பம் நாடு.
உறுதி, கல்முண்டா பகுதியெல்லாம் கொடுத்தாச்சு.
உங்களுக்கு தெரியாது.
இங்கே அதெல்லாம் நாங்கள் அண்டை போய் கதைச்சிட்டு வரைக்கும் சொன்னவங்க எங்களுக்கு வேற முன்னு சொல்றாங்க. ஆனா வரவே இல்லை.
ம்
வெறும் வெறும்னு அவியலும் சொல்றேன்னு வேற இல்லை.
இப்போ இப்போ தந்து நாங்கள் முதல் எண்பத்தி ரெண்டில் நான் இங்கே வந்தேன்.
ம்
அப்போ வேறு மாதிரி வீட்டு பிளான் இருந்தது, அப்போ இருந்தாங்க. பிறகு தொண்ணூறில் இடம்பெயர்ந்தெல்லாம் போயிட்டோம், இருந்தாங்கெல்லாம் போயிட்டுகள்.
ம்
பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த வீடு கொடுத்தவன்.
ம்
அப்போ வீடு கொடுக்கணும்னு அறிவிச்சோன்னா நாங்கள் எங்களை நாங்கள் இருந்த வீடு தானே, அதுக்கு நாங்கள் வந்து வெந்த வீட்டை வேண்டி கட்டினாங்க.
ம்
அவன் அஞ்சு லட்சம் காசாக காசாக தரவில்லை, சாமானாக கொண்டு வந்து பறிச்சவன்.
ம்
பிறகு ஒரு லட்சம் லோன் போட்டவன்.
ம் ம்
அப்போ ஒரு மிக ஆறு லட்சம், மற்றது டொய்லெட்டுக்கு ஒரு எண்பதினாயிரம் வேள்வி நாளி என்று சொல்லி தந்தவன்.
ம் ம்
அது ஒன்றும் கையில் எங்களுக்கு காசாக தெரியல, எல்லாம் சாமானாக தான் வந்து கல்லுகள் மண்ணுகள் அதுகள்.
ம் கல் மண்ணுகள்
அப்போ நாங்களும் போட்டு தான் செய்த, கூலிகளுக்கு வரும் தானே, எல்லாம் போட்டு நாங்களும் கஷ்டப்பட்டு செய்தது.
ம்
செய்து போட்டு இங்கே ஏதோ ஒரு இடத்த குந்தி இருக்கிறோம் மழை படாமல்.
ம்
எங்களுக்கு கடவுளண்டு வீடுகளால எங்களுக்கு ஏதோ அண்டை வேணாலும் அந்த இது இருக்கிறோம். இந்த ரோட்டு பிரச்சனை தான்
ம்
இந்த ரோட்டு தானே ஐயா, எங்களை வேறு ஒன்றும் தேவையில்லை.
சரியான ஒரு டேஞ்சர். என்ன சொல்லுங்க, ஒரு
ம்
ஏதோ நாங்கள் உழைச்சி நாங்கள் சாப்பிடுவோம்,
வருத்தக்கார போயிடாது, ஸ்கூல் போயிடாது.
ம்
எங்களால் இயலும். ஆனால் இந்த போகிற வாரதான் கஷ்டம்.
ரோட்டுண்டே இதை சொல்கிறீங்க. இந்த இப்போ இந்த இந்த பாதை இப்படியே போட்டு அப்படியே ரோட்டுக்கு வரும் ஒரு டானை என்ன?
இந்த பா அப்படி அந்த அதான் இப்படியே போய் அப்படி போய் அந்த அங்கே ரோட்டுக்கு ஏறினா காணும்.
ம்
ஏதாவது இடிபாடுகள் அதுகள் இதுகள் இருந்தால் கொண்டு வந்து போட்டு நிரப்பி ஒரு ஒரு ஆட்டோ வரக்கூடிய மாதிரி ஒரு வாகனம் வரக்கூடிய மாதிரி செய்து விட்டா
ம்
மழை காலத்துல இன்னும் ஈஸியா பிள்ளைகள் கஷ்டப்பட தேவையில்லை தானே ஒரு டியூஷன்.
அது போய் மழை காலத்தில் போய் வருங்க. இப்போ.
என்னுடைய பேர் வந்து நீக்கோ ஜோகநாதன். நான் இந்த பொன்னொழி நகரினுடைய சனசமூக நிலையத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கேன், தலைவராக. இதுக்கு முதல்ல வந்து என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த வீட்டு திட்டம் ஆரம்பித்த காலத்தில் முதல் ஒரு தலைவர்னு சொல்லி இருந்து, அவர் சமீபத்தில் அவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் வந்து அவரை நீக்கப்பட்டு தற்காலிகமான தலைவராக என்ன நியமிக்கப்பட்டது. அப்போ இதில் நியமிக்க அரசு தரப்புகளால் வந்து அரசு உத்தியோகத்தர் மூலமாக வந்து என்ன நியமிக்கப்பட்டது. பிறகு நான் ஒரு கடந்த காலமாக இந்த வீடு கையளித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆ கையளிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த வீட்டினுடைய வந்து உள்ளுக்கு இருக்கிற வேலை திட்டங்கள், வந்து ரோடு வீதி ஓரங்கள், வீதி ஓரங்கள் காரணம் என்னென்னா, பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து மழை காலத்தில் வந்து ரோட்டுக்கு வரும்போது சுவ கலட்டி தோளில் போட்டு கொண்டு வந்து அங்கேருந்து ரோட்டில் இருந்து அதுலேருந்து பஸ் ஏறி பிள்ளைகள் வந்து அப்படி போகிறது வந்து கடை எல்லாருமே பார்த்து கொண்டு இருந்தவர். அரசு தரப்புக்கு எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துனாங்க. அவை வந்து எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு அமைப்பு இல்லையோ அமைப்பு இல்லையோ அமைப்பு இல்லையோன்னு சொல்லி. அப்போ காலப்போக்கில் வந்து அமைப்பில்லை அமைப்பில்லைன்னு சொல்லி நாங்களும் போய் நெடுகளும் கேட்டு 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 எல்லா டைமுலையும் வந்து தண்ணி குடிநீர் பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தோம். குடிநீர் பிரச்சனை வந்து கொண்டிருக்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பது காலத்தில் கொரோனா டைமில் இந்த கோவிட் நைன்டீன் இந்த காலத்தில் வந்து குடிநீர் பிரச்சனை ஒன்று இங்கே கொஞ்சம் பயங்கரமாக போய் கொண்டிருந்தது. தண்ணி இல்லை தண்ணி இல்லை தண்ணி இல்லையான்னு சொல்லி. இப்போ அது ஆரம்பத்தில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு லிட்டருக்கு இருநூறுவா எடுத்த இடத்துல திருப்பி வந்து அவை வந்து கூட்டி கூட்டி வந்து அஞ்சூறு லிட்டருக்கு அஞ்சூறுரூவா ஆக்கிட்டோம். அப்போ அதுவும் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே வந்து என்னென்னா பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் வறுமை கோட்டுக்குள்ள இருக்கணும். வறுமை கோடுன்னு சொன்னால் இப்போ எல்லாரும் குறிக்கப்பட்ட பார்க்க போக இதில் ஆட்டை வீட்டில் சமைச்சிருக்கிறாங்களா, ஆட்டை வீட்டில் சாப்பாடு இல்லை, ஆட்டை வீட்டில் சாப்பாடு இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அப்படி கட்டத்தில் இருக்குது. இப்போ இது கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஆறு வருஷ காலமாக நாங்கள் இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் எங்களுக்கு ரோட்டு போட்டு தாங்கோ, லைட்டு போட்டு தாங்கோ, தெருவிளக்கு வேணும் உள்ளுக்கு, அதாவது வந்து ரோட்டு வேணும், முக்கியம் ரோட்டு. ஏன்னா வீதி இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. சமீபத்தில் வந்து வேறு ஏனைய கட்சிகள்கிட்ட போய் கேட்ட இடத்துல அதுலேயும் ஒரு சில பேர் வந்து எங்களுக்கு வந்து எனக்கு பாவித்த வசனம் வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சு கோடி ரூபா வேணும், மூன்று கோடி ரூபா வேணும்னு சொன்னது. அப்போ நான் அதையெல்லாம் வந்து பெருசாக எடுக்கலை. சரி நீங்கள் உங்களுக்கு அப்படியே வச்சு கொண்டுருங்க கொண்டு போட்டு நான் அதை விட்டுட்டு வந்துட்டேன். நான் அப்படி ஏன்னா நான் அதை சொல்ல விரும்பலை. அவைய இதுதான் பிரச்சனை. காரணம் என்னென்னா இதுதான் ஒன்று. இப்போ இப்படி இருக்கே இந்த குழந்தை வயசு போனாக்கள் இருக்கிறான், முக்கியம் வயது போனவர் வயோதிபர்கள் வந்து நோயாளிகள். அவைய வந்து என்னன்னு சொன்னால் சமீபத்தில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ளே இறங்குறது கூட அவரை ரோட்டுக்கு தூக்கி கொண்டு வந்து நாங்கள் அந்த அவசர பிரிவுக்கு அதில் அந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு போகப்பட்டது. அப்போ தூக்கி கொண்டு வர அளவுக்குன்னு சொன்னால் என்ன காரணம்? இதுக்கு ரோட்டு போட்டு தராத காரணம் என்ன? அப்போ எங்களை வந்து தள்ளி தான் விட்டுருக்கு நம்ம இதுக்கு.
நல்லாட்சி காலத்தில் வந்து இப்போ எல்லா இடம் செய்து கொண்டு வரினோம், செய்து தாரம் வண்டினோம், ஒரு தரம் வரினோம். வாரவெல்லாம் என்ன சொல்லினோம், ஒரு ஏஜிஓ இப்போ அந்த அரசு தரப்பில் வந்து மாறி வரினோம். நான் அடுத்த மழைக்கு முதல்ல செய்தாரேன், நான் போட்டு தாரேன் போட்டு தாரேன்னு சொன்னால் அங்கே மழை வந்து மழையெல்லாம் முடிஞ்சு அப்புறம் அதுக்கு பிறகு வெயில் எரிச்சு நடக்கக்கூடிய டைமில் இருக்க வரணும். இதுதான் ஆறு வருஷம் ஏழு வருஷமாக இந்த மக்கள் இதுக்கு இருந்து இதே நடப்பாதை தான், இதே நடப்பாதை இந்த வெள்ளத்துக்கால போகிறது வாரது போகிறது வாரது இப்படியே தான் போய் கொண்டிருக்க வழியே இன்னும் சரியான நிலைமைக்கு வந்து முடியலை இது.